திண்டுக்கல் பூட்டின் வரலாறு பரட்டை ஆச்சாரி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு திண்டுக்கல்லில் ஒன்றினை தயார் செய்தார் அது இருந்தது அந்த பூட்டுடனே இன்னொரு பூட்டினையும் தயார் செய்தார் அது மேஜைகளுக்கு பொருந்தக்கூடிய சதுர வடிவமான பூட்டு வடிவமாகும் இப்படி இரு வகையான பூட்டுக்களை தயார் செய்த பரட்டை ஆச்சாரி அதனை கடைகளில் விற்பனைக்காக கொடுத்தார் கொஞ்ச நாட்கள் கழித்து கடைக்காரர்கள் அனைவரும் ஆச்சாரியை தேடி ஓடி வந்தனர் ஆச்சாரிக்கு ஒன்றும் புரியவில்லை அனைவரையும் வரவேற்று என்ன விஷயம் என்று விசாரித்தார் வந்திருந்த அனைவரும் ஆச்சாரியை பாராட்டியதோடு நில்லாமல் இது போல இன்னும் அதிக அளவில் பூட்டுகளை தயார் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் ஆச்சாரியும் மகிழ்ந்து அதிக அளவில் பூட்டுகளை செய்ய தயாரானார் தனக்கு உதவுவதற்காக ஆட்களையும் அதிக சேர்த்து கொண்டார் பூட்டு வியாபாரம் அங்கிருந்துதான் சூடுபிடிக்க தொடங்கியது பரட்டை ஆச்சாரி மிகுந்த ஈடுபாட்டுடனும் வழக்கமான ஒன்றாக இல்லாமல் நீண்ட நாட்கள் உழைக்கும் வலிமையோடும் எளிதில் உடைத்து திறக்க முடியாத அமைப்போடும் சிரத்தையுடனும் பூட்டுகளை தயாரித்தார் பரட்டை ஆச்சாரியின் பூட்டுகளுக்கு நிகர் இல்லை என எல்லோரும் பாராட்டினார்கள் நிறைய ஆர்டர்கள் தேடி வந்தனர் வியாபாரம் தொழிலை கற்றுக்கொண்டவர்கள் அவரிடமிருந்து பிரிந்து தனித்தனியாக பூட்டு தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டனர் பூட்டுக்கு தேவையான இரும்புகள் திண்டுக்கல்லில் அதிகமாக கிடைப்பதால் திண்டுக்கல் பூட்டு மிக மிக வளர்ச்சடைந்து பிரபலமானது இப்படியாக வளர்ச்சடைந்த பூட்டு தொழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு திண்டுக்கல்லில் மட்டுமல்லாத வெளி ஊர்களிலும் வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளில் கூட பரவலான வரவேற்பு பெற்றது திண்டுக்கல் என்றால் உயர்ந்தரக பூட்டுகள் என்று புகழானது இதனை ஒழுங்குபடுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திண்டுக்கல் பூட்டு தொழிலாளர்கள் சங்கம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பூட்டு விற்பனை உச்சத்தில் இருந்த சமயம் திண்டுக்கல்லில் இருநூற்றுக்கு மேற்பட்ட பூட்டு தொழிற்சாலைகள் உருவாகியிருந்தன அதில் இரண்டாயிரத்துக்கு அதிகமான தொழிலாளர்கள் பூட்டு செய்யும் வேலையில் ஈடுபட்டிருந்தனர் ஒரு இரும்பு தகட்டின் மேல் ஒரு அடையாளம் செய்து முதலில் துளை செய்கின்றார்கள் அதன் பின்னர் லீவர் போன்றவைகளை தனித்தனியாக தயாரித்து ஆர்க் வெல்டிங் மூலம் பேஸ்ராட் லீவர் இரண்டையும் இரும்பு தகத்தின் மீது இணைக்கின்றனர் பூட்டு தயார் தயாரான பூட்டுக்கு நிக்கல் பாலிஷ் போட்டு பூட்டை பளப்பளப்பாக்கின்றனர் பூட்டு ரெடி கையால் மட்டுமே செய்யப்படுகின்ற பூட்டுகள் பூட்டின் வகைகள் திண்டுக்கல் கூட்டுறவு சங்கம் தயாரிக்கின்ற இந்த பூட்டு உலக புகழ் பெற்றது என்று சொல்லலாம் இந்த பூட்டுக்கு ஒரே ஒரு சாவிதான் அது தொலைந்து விட்டால் பூட்டை உடைப்பது ஒன்றுதான் சிறந்த ஒளி வேறு வழியே கிடையாது ஏனென்றால் கல்ல சாவியோ வேறு சாவியோ போட்டு இந்த பூட்டை திறக்க முடியாது பெல்லாக் இந்த சற்று வித்தியாசமானது பூட்டும் போதும் திறக்கும் போதும் மணி அடிப்பதால் இதற்கு பெல்லாக் என்று பெயர் லண்டன் லாக் ஆங்கிலேயர்கள் காலத்தில் லண்டனில் இருந்து வந்து பழுது பார்ப்பதற்காக வந்த பூட்டை பார்த்து தயார் செய்யப்பட்டது பூட்டினுள் ஷட்டர் போன்ற மெல்லிய காகிதம் இருக்கும் வேறு சாவி போட்டு பூட்டை திறக்க முயன்றால் அந்த காகிதம் கிழிந்துவிடும் அப்புறம் பூட்டை திறக்கவே முடியாது இதனை மாடலாக கொண்டு திண்டுக்கல் பூட்டை தயாரிப்பவர்கள் இதே போன்ற பூட்டினை தயார் செய்தனர் இந்த பூட்டுகள் பெரிய பெரிய நிறுவனங்கள்லான் விரும்பி வாங்கினார்கள் ஒரு நிறுவனத்திற்கு இருபத்தைந்து பூட்டுகள் தேவைப்பட்டால் இருபத்தைந்து பூட்டுக்கும் தனித்தனி சாவிகள் கொடுக்கப்படும் அத்துடன் மாஸ்டர் கீ ஒன்றும் கொடுப்பார்கள் மாஸ்டர் கீயை கொண்டு பூட்டுகளையும் திறக்கவும் பூட்டவும் முடியும் பூட்டினுடைய விலை நூறு முதல் அதிகபட்சமாக கோயில் பூட்டின் விலை அஞ்சாயிரம் வரை இருக்கும் கோயில்களுக்கு செய்யப்படுகின்ற ஒரு பூட்டினுடைய எடை இருபத்தி ரெண்டு கிலோகிராம் அத்தகைய திண்டுக்கல்லின் பூட்டினுடைய அற்புதம் என்ன என்று சொல்வது திருச்சிற்றம்பலம்